தலைவரே வாங்க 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 வாங்க. எத்தனையோ பேர் மாசி சாப்பிட்ருப்போம், ட்ரை ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். அந்த மாசி எத்தனையோ பேர் சாப்பிட்ருப்போம். அது எப்படி ரெடி பண்ணாங்கன்னு மட்டும் பாருங்க. லக்ஷதீவில் தான் பண்ணுறாங்க இது. இங்கே பாருங்களேன், வேற லெவலுங்க உண்மையிலேயே. அங்கே பாருங்க, தண்ணியை பிடிச்சிட்டு வந்து ஊத்துறாரு மனுஷன், கொ- கொதிக்க விட்றாரு. அப்படியேப்பா விரவு மட்டை நேச்சுரல், அதாவது இயற்கையின் முறையில் வந்து எல்லாமே பண்ணுறாங்க. அங்கே பாருங்களேன், வா, இங்கே பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. அப்படியே மாசி வேற லெவலுங்க. இப்போதாங்க புரியுது, தூணா ஃபிஷ் தாங்க மாசி. அப்பா என்ன டேஸ்டாக இருக்கானா மாசி தின்றாலே சில நேரத்துக்கு வேற எதுவுமே தேவையில்லை, மாசி மட்டுமே போதும். வா, என்ன மாதிரி பண்ணுறாங்க அங்கே பாருங்க. கீழே எரிக்கிறாங்க, மேலே எரிக்கிறாங்க. அப்பா இப்படி தான் பண்ணுவாங்களா? இதை முதல் தடவை பார்க்குறேன். வா, ரெடி ஆச்சு, செம்ம.